வணக்கம் ஜோதிட அன்பர்களே. கனவுகள் ஆழ் மனதின் எண்ணங்களின் வெளிப்பாடு. அதில் உள்ள அர்த்தங்கள் என்னவென்று கண்டறிய வேண்டும் என்பவர்களுக்கு இங்கே விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் நம் கனவில் நமக்குத் தெரிந்த முகங்களுடன் நபர்கள் வருவார்கள். சிலருக்கு இறந்தவர்கள் கனவில் வருவார்கள். பலருக்கு தற்போது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்கள் கனவில் வருவார்கள். ஒவ்வொரு இரவும் தூக்கத்தின் போது ஒவ்வொரு நபருக்கும் கனவுகள் வருவது இயல்பான ஒன்று. அந்த வகையில் வரும் கனவுகள் பதினைந்து முதல் நாற்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும் என உளவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். கனவுகள் என்பது நம் அனைவருக்கும் பொதுவானவை. நமது பயம், கவலைகள் போன்ற உணர்ச்சிகள் பெரும்பாலும் நாம் தூங்கும் போது கனவுகளாக வருகின்றன. மேலும் நமது ஆழ்ந்த உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் வகையில் கனவுகள் வருகின்றன. யாரிடம் சொல்லாத வலுவான உணர்ச்சிகள் கனவுகளாக வெளிப்படுவதாக உளவியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கனவில் துரத்தப்படுவது, பறப்பது, மேலிருந்து கீழே விழுவது, பற்கள் உதிர்த்தல், பேருந்தை தவறவிடுவது போன்ற சில பொதுவான கருப்பொருட்களை நாம் அனைவரும் கனவுகளில் காண்கிறோம். அந்த வகையில் யாராவது துரத்துவது போல் கனவுகள் வருவதற்கு என்ன காரணம்? ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டின் படுக்கை அறையில் தூங்கிக் கொண்டிருக்கும்போது ஒரு கனவு வருகிறது. ஆனால் அந்தக் கனவில் நீங்கள் வேறு எங்கோ ஒரு வீட்டில் பாழடைந்த ஒரு பங்களாவில் இருக்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த இடத்திற்கு நீங்கள் எப்படி சென்றீர்கள்? அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைக்கவில்லை. தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் அங்கே இருப்பது போல எப்படி உங்களுக்கு தோன்றியது? இதற்கான விடையை இன்னும் அறிவியல் அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும் தேடிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மில் பெரும்பாலானோர் நமக்கு வரும் கனவுகள் நிஜத்திலும் அதை சார்ந்துதான் நிகழ்வுகள் இருக்கும் என்று நம்புகிறோம். அந்த நம்பிக்கை பொய்யும் அல்ல, உண்மையையும் அல்ல. அப்படியென்றால் நம்மை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் போது அந்த நிகழ்வுகளின் வெளிப்பாடாக கனவு தோன்றுகிறது. அந்த கனவில் வருவது போல சம்பவங்களும் நமக்கு நிகழலாம் அல்லது நிகழாமலும் போகலாம். இது நம் கையில் அல்ல. கனவு நடக்கும் இடத்தை நிச்சயமாக நாம் தேர்வு செய்ய முடியாது. நம்முடைய ஆழ்மனம்தான் கனவு எந்த இடத்தில் நடக்கும், அதில் யார் வரலாம் என்பதை தேர்வு செய்யும். சில சூழ்நிலைகளை மனிதர்கள் சரியாக கையாளாமல் அதை அதன் போக்கிலேயே விட்டு விடுவதால் நாளை அந்த செயல் என்னவாக முடியுமோ என்ற பதற்றத்தில் இருக்கின்ற பொழுது ஆழ்மனது இதுபோன்ற துரத்தல் சம்பவங்களை நமக்கு படம் போட்டு காட்டுகிறது. நம்மை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கும் போது அந்த நிகழ்வுகளின் வெளிப்பாடாக கனவு தோன்றுகிறது. அந்த கனவில் வருவது போல சம்பவங்களும் நமக்கு நிகழலாம் அல்லது நிகழாமலும் போகலாம்.
உங்களை மற்றவர் துரத்தினால் நீங்கள் பலவீனமானவராக கருதப்படுகிறீர்கள். உங்களுக்கு ஒருவேளை யார் மீதாவது பயம் இருக்கலாம், இல்லையெனில் எது மீது வேண்டுமென்றாலும் பயம் இருக்கலாம். அந்த பயம்தான் உங்களை துரத்திக் கொண்டிருக்கிறது. தைரியத்துடன் போராடுங்கள். ஆழ்மனத்தில் துக்கத்தோடு இருப்பவர்களுக்கு அவர்களின் எண்ணங்களை சரிசெய்ய முடியாது அவஸ்தைப்படும் சமயங்களில் இது போன்ற கெட்ட கனவுகளோ அல்லது உங்களை யாரோ துரத்துவது போல கனவுகளும் வரலாம். அந்த சமயத்தில் நீங்கள் துரத்துகின்ற நபரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். யாராவது உங்களை வந்து அந்த துரத்தும் நபரிடமிருந்து காப்பாற்றும்படி கனவில் இருந்தால் நிஜ வாழ்க்கையிலும் உங்களுக்கு உதவிகள் இருக்கிறது என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்க இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க பிரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.